வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டிடி ஆக்டிவிட்டி என்னன்னா சிறுகதை. சிறுகதைகள் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய அனுபவங்கள்ல இருந்து படைக்கப்படுகின்ற ஒரு படைப்பு. கதை எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம கதை கேட்டு வளர்ந்தவர்கள். சின்ன வயசுல இருந்தே நிறைய கதைகளை நமக்கு பாடங்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வயதுல மூத்தவங்க வந்து கதை சொல்லிதான் நம்மளை வளர்த்தாங்க. கதை கேட்கிறது நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாகவும் ஒரு ஆர்வம் மிகுந்த ஒரு நிகழ்ச்சியாகவும் அமையும். அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இலக்கிய படைப்புல சிறுகதை என்பது மிக முக்கிய பகுதியாக நம்ம கிட்ட இடம்பெறுகிறது. அப்படி இடம்பெறுகின்ற சிறுகதைகளை நம்ம படிக்கும் போது வாழ்க்கையில நமக்கு ஏற்படுகின்ற சில அனுபவங்களை நம்ம உணர்ந்து கொள்கிறோம், அல்லது சில அனுபவங்களிலிருந்து சில செய்திகளையும் தீர்வுகளையும் தெரிந்து கொள்கிறோம். ஒரு படைப்பு என்பது படைப்பாளனுடைய மனதிலும் சரி வாசகர்களுடைய மனதிலும் சரி சில செய்திகளை சில அனுபவங்களை சொல்வதாக அமைகிறது. அப்படி சொல்கின்ற இந்த சிறுகதைகளை நாம் பார்க்கிறோம். இந்த சிறுகதைகள் யார் எழுதுனா, என்ன சிறுகதைகள் இருந்து என்ன மைய கருத்து அப்படிங்கிறது தான் இன்னைக்கு டிடி ஆக்டிவிட்டியா அமைகிறது. ஒரு சிறுகதை என்பது ஒரு கதையில் கதை நேரங்களில் சில மணி நேரங்களில் அதாவது சில நேரங்களில் ஒரு அனுபவங்களில் என்னென்ன உணர்வுகள் மனதில் ஏற்படுகின்றோ அதை வைத்து பின்னப்பட்டதாக அமைகின்ற நிலையில் இந்த கதைகள் படைப்பாளர்களுடைய உணர்வுகளுக்கு அவர்களுடைய மைய கருத்துக்களை கொண்டு எப்படி படைக்கப்பட்டுள்ளது என்பதை ஏற்கனவே நம்ம படித்து விட்டோம். அந்த வகையில் ஒரு கதையினுடைய ஆசிரியர் யார், அவர் எதை சொல்கிறார் என்பதை தான் இப்போது பார்க்க போகிறோம்.
வைக்கோல் கன்றுகளின் ஆசிரியர் இறையன்பு. இக்கதை உறவுகளின் மேன்மையைப் பற்றி கூறுகிறது.
கர்ப்பம் என்னும் சிறுகதை வள்ளிக்கரணம் என்னும் ஆசிரியரால் இயற்றப்பட்டது. இவ்வள்ளிக்கரணம் என்னும் ஆசிரியர் கர்ப்பம் ஏற்படும் விளைவு கர்ப்பம் ஏற்படும் விளைவு என்னும் கதையில் காக்கா மற்றும் சிப்பிப்புழு பற்றி கூறுகிறதாகும்.
யதார்த்தம். குறளின் ஆசிரியர் சு. தமிழ்ச்செல்வி. பெண்ணின் யதார்த்த குணத்தை கூறுகிறது.
உயிர்ச்சுனை சிறுகதையின் ஆசிரியர் K.Venugopal. இக்கதையில் அன்றாட வாழ்வின் இயல்புகளை எடுத்துக் கூறுகிறது.
சொந்த வீடு இக்கதையின் ஆசிரியர் சூடாமணி. இக்கதை புத்தக வாசிப்பின் அவசியம் பற்றி எடுத்துரைக்கிறது.
யதார்த்தம்ன்ற கதை வந்து சு. தமிழ்ச்செல்வி எழுதுனாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்ணின் யதார்த்த குணத்தை பத்தியும் அவ இந்த உலகத்துல எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கிறா அப்படின்றத பத்தியும், அவளோட குழந்தை இறந்த நிலைமையிலயும் அவ வந்துட்டு அடுத்து அவ குடும்பத்துக்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து அவ அதுல இருந்து வெளிவந்து அவ வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாத்துறா அப்படின்றத பத்தியும் சு. தமிழ்ச்செல்வி யதார்த்தம்ன்ற கதையில சொல்லியிருக்காங்க.
கர்ப்பத்தின் விலை எழுதியவர் வள்ளிக்கண்ணன். இந்த கதையில வந்துட்டு கடல் சிப்பியும் காகமும் தங்களுக்குள் இருக்கிற ஒரு கர்ப்பத்தை வந்து வெளிக்காட்டுது. கடல் சிப்பி வந்து காகத்தை விட தாங்க உயர்ந்ததுன்னு சொல்லுது. ஆனா வந்து காகம் வந்து என்ன ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கணும், தன்னை வந்து புத்திசாலித்தனமா வெளியே காட்டிக்கணும்னு வந்து நினைச்சுது. ஆனா கடல் சிப்பி வந்து அதை எதுவுமே கண்டுக்காம தான் தான் பெரியது அப்படின்னு கர்ப்பத்தோட இருக்குது. அது வந்து வள்ளிக்கண்ணன் வந்து கர்ப்பத்தின் வலை என்னும் கதை வழியாக சொல்லியிருக்காரு.
இவ்வளவு நேரம் பார்த்த சிறுகதையில ஒவ்வொரு சிறுகதையும் ஒவ்வொரு கருத்துக்களை நம்மிடம் பதிவு செய்திருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலைகள்லையும் நம்ம என்ன அனுபவங்களை பெற்றோம், எதிலிருந்து எதை தெரிந்து கொள்கிறோம் என்பதை இந்த சிறுகதைகள் சொல்கிறது. முதல் சிறுகதை பாத்தீங்கன்னா வைக்கோல் கன்றுகள். ஒரு உறவுகள்னா எப்படி இருக்கணும், அந்த உறவுகளுடைய மேன்மை, உறவுகளுக்கு என்ன காரணம். ஏன்னா மனிதன் என்பவன் ஒரு உறவுகள் இல்லாமல் வாழ முடியாது. அந்த உறவுகளிடையே ஏற்படுகின்ற சிக்கல்களை எல்லாம் எடுத்துரைத்தது. அதே போல கடைசி கதை பாத்தீங்கன்னா சொந்த வீடு. இந்த கதை வந்து ஒவ்வொருத்தரும் சொந்த வீடு அப்படின்னு படிச்ச உடனே ஒரு மனதுல ஒரு விதமான உணர்வுகள் ஏற்படும். இந்த கதை என்னன்னா, ஒரு ஆசிரியரா இருக்கக்கூடியவர் ஒரு புத்தகத்தை எடுத்து அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும், ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு சொல்லுது. அவர் படிக்கின்ற நூல்கள்ல இருந்து அவர் எப்படியெல்லாம் அந்த நூல்களை சேமிச்சு வச்சிருக்கார், அந்த நிலைகள்ல இருந்து அவர் புரிந்து கொண்டது, இந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அந்த நூல்கள் நம்மோட வரணும் அப்படின்னு நினைத்த உணர்வுகள், ஒரு வாசிப்பை நேசிக்கின்ற ஒரு வாசகராகவும் ஒரு ஆசிரியராகவும் அவருடைய படைப்புகள்ல அது வெளிப்படுது. இந்த வகையில் கதைகள் ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொருவருடைய நிலைகளையும் வாழ்க்கையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை வாசகர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சிறுகதைகளை படித்தால் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையின் தீர்வுகளை கூட சில நேரங்களில் இந்த சிறுகதைகள் நம்மிடம் விட்டு செல்கின்றன என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.